கண்டன உரை சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை திருவல்லிக்கேணி வட்டாரத்தினுடைய பொருளாளர் பெருங்குடி ஜும்மா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மௌலவி காஜா மொயினுத்தீன் மன்பயி ஹஜரத் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள். இங்க இந்த சைடு கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா தான் போறதுக்கு வழி இருக்கும். நிறைய போக முடியல. தயவு செஞ்சு கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க. பின்னால நிறைய இடம் இருக்குது. கடைசி வரைக்கும் உங்களுக்கு நாங்க ஸ்பீக்கர் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நல்லா கேட்கும், நீங்க அங்கிருந்தே பார்க்கலாம். பின்னாடி சேரும் இருக்குது. தயவு செய்து ஒத்துழைப்பு தாருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்க இந்த பக்கத்துல பெண்கள் நிக்கிறாங்க, கொஞ்சம் பெண்களுக்கு உட்கார்றதுக்கு கொஞ்சம் சேர் கொடுத்துருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலானர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தும் சலாமும் உளமாற சொன்னவராக மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் அழகிய முறையில் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை சென்னை மாவட்டம் இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை கண்டித்து இந்த திருத்தத்தை மீண்டும் திரும்ப பெற வலியுறுத்தி ஒன்று கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றும் நிறைவாக நிறைவட்டுமாக. எதற்காக இன்று ஒன்று கூடியிருக்கிறோமோ அளப்பெரும் அருளால் ஏக இறைவன் அல்லாஹ் இந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு வெற்றியை தந்தருள் புரிவானாக. பெருமக்களே, சமூக தலைவர்களே, சமய தலைவர்களே, சமூக பிரமுகர்களே, இதோ இங்கு ஒரு கூட்டம் கூடியிருக்கிறது, கண்டனம் தெரிவிக்க கூடியிருக்கிறது. சொந்த நிலத்தை பங்கு போட வந்திருக்கிற, கூறுபாட வந்திருக்கக்கூடிய மக்களிடையே திருடக்கூடிய சட்டங்களை திருத்த சட்டம் என்று வேடிக்கை காட்டும் மக்களிடம் இருந்து, அந்த பேரொளிகளிடம் இருந்து மீட்டெடுக்க இங்கு ஒரு கூட்டம் குழுமி இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவானாக.
யாரு நீங்கள்? எங்களோடு வாழக்கூடிய இந்துக்களிடம் இருந்து வேற்றுமையை எதிர்பார்க்கிறீர்களா? எங்களோடு வாழக்கூடிய கிறிஸ்தவரிடம் இருந்து எங்களுக்கும் அவர்களுக்கும் மனஸ்தாபகத்தை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? எந்த இந்துக்களும் முஸ்லிம்கள் இடத்தை இதுவரைக்கும் எங்களோடு பழகிய அண்ணன் தம்பிகள் கேட்டதில்லை. எந்த கிறிஸ்தவர்களும் பாய் உன் இடத்தை எனக்கு குடு என்று எந்த கிறிஸ்தவனும் சகோதரனும் எங்களிடத்தில் இதுவரைக்கும் கேட்டதில்லை. ஆனால் நீ இந்து என்ற போர்வையில் பாசிச சக்தியை கொண்டு வக்ஃப் திருத்த மசோதாவை நிறைவேற்ற வந்துவிட்டாய். எங்களின் பலம் தெரியவில்லை உனக்கு, எங்களுடைய ஆழம் தெரியவில்லை உனக்கு. உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்கே இதோ இது நகலாக கூடியிருக்கிற கூட்டம். அல்லாஹ் எங்களுக்கு நிச்சயம் வெற்றியை தருவான்.
நாரே தக்பீர்,
மதரசா பட்டினம் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாக இதோ இந்த நொடியில், இதோ இந்த நிமிடத்தில் நாங்கள் எல்லோரும் இப்பொழுது இந்த மேடைக்கும், நாங்கள் எல்லோரும் எப்பொழுது இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறோமே, அது எங்கிருந்து தெரியுமா? வக்ஃப் செய்யப்பட்ட ஒரு பள்ளியில் தொழுது வந்திருக்கிறோம் பெருமக்களே. வக்ஃப் செய்யப்பட்ட ஒரு பள்ளியில் இருந்து தொழுது இங்கு வந்திருக்கிறோம். இப்பொழுது அடுத்த நொடியில் இதே ஆலிம் பெருமக்கள் இந்த சபையிலே தொழுகை நடத்த போது அருகாமையில் இருக்கக்கூடிய வக்ஃப் செய்யப்பட்ட பள்ளிக்கு போய் தொழுகுவார்கள். தமிழ்நாடு முழுக்க இதே நேரத்தில் இந்த கண்டன பொதுக்கூட்டம் ஜமாஅத்துல் உலமா சபை நடத்துகிறது என்றால் ஒருமித்த குரலோடு தமிழகம் எங்கும், இந்தியாவில் அல்ல உலகம் முழுக்க இந்த பாசிச சக்திக்கு முன்னால், இந்த ஒன்றிய அரசுக்கு முன்னால் நம் எதிர்ப்பை தெரிவிக்கவே இந்த கூட்டம் கூடியிருக்கிறது. அல்லாஹ் நம் கண்டனத்தை கபூல் செய்து அவர்கள் இந்த சட்டத்தை ரத்து செய்ய அருள் புரிவானாக.
நாரே தக்பீர்.
மதரசா பட்டினம் என்ற இந்த பெயர் எப்படி வந்தது தெரியுமா? வக்ஃப் என்ற சட்டம் இல்லை என்றால் மதராஸ் என்ற பெயரே இல்லாமல் போயிருக்கும். தாழை மதியனின் மதரசா பட்டினம் நூலை படித்து பாருங்கள், தெரியும். ஆயிரத்தி அறுநூறு அல்ல, ஆயிரத்தி இருநூறுக்கும் முன்னால் உலகத்தில் தமிழ்நாட்டில் சென்னையை தெரியாதவர்கள் யாரும் இல்லை. சென்னையில் மண்ணடியை தெரியாதவர்கள் யாரும் இல்லை. யார் அந்த மண்ணடி? எப்படி வந்தது அந்த பெயர்? எங்கிருந்து வந்தது அந்த பெயர்? சோழர் கால அரசரிலிருந்து, சோழர் காலத்தில் இருந்து வக்ஃப் என்ற அருள்மிகும் சொல்.
தங்கள் சொத்துக்களில் இருந்து மூன்றில் ஒரு பங்கை மூன்றில் ஒரு பங்கை எந்த சுயநலமும் இல்லாமல் அல்லாஹுவின் பெயரால் அர்ப்பணித்து சமர்ப்பணம் செய்து வழங்கிய அற்புதமான பேருபகாரம் வக்ஃப் என்கின்ற தயால சிந்தனைக்குரிய அற்புதமான நல்ல செயல். இந்த வக்ஃபை பெயர் மாற்ற பார்க்கிறார்கள், ஆள் மாற்ற பார்க்கிறார்கள். நான் சொல்லிக் கொள்கிறேன், மதரசா மெட்ராஸ் என்பதை சென்னை என்று நீ மாற்றிக்கொள்ளலாம், எல்லா அடையாளங்களையும் நீ மாற்றிக்கொள்ளலாம். ஏன்? எங்களுக்கு சின்னங்கள் இந்த வக்ஃபில் இருக்கக்கூடிய பள்ளிகள், இஸ்லாமியர்களுடைய சின்னங்கள் வக்ஃபில் இருக்கக்கூடிய மதரசாக்கள். நீ குழந்தையினுடைய பெயரை மாற்றிக்கொள், நீ குழந்தைக்கு இனிஷியலை கூட மாற்றிக்கொள். ஏன்? நீ குழந்தையின் அடையாளத்தை மாற்றினாலும் வக்ஃப் என்ற குழந்தைக்கு தகப்பன் நாங்க தாண்டா பேருங்களே.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
வக்ஃபினுடைய குழந்தையின் தகப்பன் இஸ்லாமியர்கள் தானே தவிர எங்கள் வாரிசு இல்லாமல், எங்கள் இனம் இல்லாமல் உள்ளே யாரையும் வருவதற்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டமாக சொல்லுகிறேன், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இந்த சமூகம், இஸ்லாமிய சமூகம் நிச்சயம் அனுமதிக்கவே அனுமதிக்காது. பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, வாழும் காலங்கள் எல்லாம் ஒரு சமூகம் ஒரு நாட்டிலே உதாசீனப்படுத்தப்பட்டு ஒரு சமூகம் ஒரு நாட்டிலிருந்து நீக்கப்படுகிறது என்றால் என்ஆர்சி சிஏஏ எல்லாம் சாதாரணம். பெருமக்களே, விளங்கிக் கொள்ளுங்கள் சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, பெரியோர்களே, நம்முடைய சொத்தில் நம்முடைய நிலத்தை ஒருவன் பிடுங்கிவிட்டால் நம் அடையாளம் உதிர ஆரம்பிக்கிறது என்பது பொருள். நம்முடைய பெயரெல்லாம் அப்புறம், நம்மளுடைய உரிமை எல்லாம் அப்புறம், ஆனால் நம்மளுடைய சின்னங்களாக இருக்கிற நம் பெரியோர்களால் சொல்லப்பட்டு இருக்கிற இந்த தர்ம சிந்தனைக்குரிய வக்ஃபை சட்டத்தை நீ திருடி இஸ்லாமியர்கள் அல்லாத சபையர்களை உள்ளே கொண்டு வருகிறேன் என்ற பெயரில் விஷஜந்துகளை வைத்து எங்களிடமிருந்து அபகரிப்பதற்கு இந்த சமூகம் எந்த காலத்திலும் உனக்கு அனுமதி தரவே தராது என்பதை இந்த கண்டன உரையின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமக்களே, நான் ஓனர் அல்ல வக்ஃபிற்கு, முஸ்லிம்கள் ஓனர் அல்ல வக்ஃபிற்கு. வக்ஃப் சொத்தினுடைய ஓனர் யார் தெரியுமா? ஏக இறைவன் அல்லாஹ்.
அவனுடைய பெயரில் இடப்பட்டிருக்கிறது இந்த சொத்து. எங்களில் கை வைத்தாய், பொறுமையாக இருந்தோம். எங்கள் குடும்பத்தில் முத்தலாக் என்று உள்ளே வந்தாய், பொறுமையாக இருந்தோம். இப்பொழுது எங்கள் இறைவனின் சொத்தில் கை வைக்கிறாய், எங்கள் அல்லாஹுவின் சொத்தில் கை வைக்கிறாய். அந்த அப்துல் முத்தலிப்பை காபாவிற்கு வரும் பொழுது சாதாரணமான வார்த்தை சொன்னார் அப்துல் முத்தலிப். இந்த காபா, இந்த ஒட்டகம், இந்த ஒட்டகம் இது என்னுடையது, இதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அந்த வேலையை இப்பொழுது நாம் ஆர்ப்பாட்டம், போராட்டம், கண்டன உரை என்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வக்ஃபு அது அல்லாஹினுடைய சொத்து, காபா அது அல்லாஹினுடைய சொத்து. எப்படி காபாவை அபாபில் பறவை என்ற சிறு சிறு கற்களை கொண்டு இறைவன் பாதுகாத்தானோ, சாதாரணமான ரொம்ப துரிதமான, துரிதத்திலும் துரிதமான சின்ன ஆயுதம் போதும் உங்களிடமிருந்து எங்கள் சொத்தை நாங்கள் மீட்டெடுப்பதற்கு. இந்த வக்ஃபு சொத்தை சட்டத்தை மீண்டும் முஸ்லிம்களிடத்திலே ஒப்படைப்பதற்கு நாங்கள் எந்த ஆயுதமும் உனக்கு தர தேவையில்லை. அல்லாஹ் உனக்கு அந்த ஆயுதத்தை தருவான். நிச்சயம் இந்த சொத்து, இந்த சட்டம் மீண்டும் திருத்தப்படும், திருத்தி தருவாய் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு இறைவனிடம் துஆ செய்து தொடர்ந்து இந்த போராட்டத்தை நீங்கள் இந்த கண்டனத்தை ஏதோ கூட்டத்திற்காக வந்து குழுமி முடித்து விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் சிந்தனையோடு, ஒவ்வொரு துயில் நேரத்திலும் சிந்தனையோடு செய்யுங்கள். கடைசியாய் ஒரே ஒரு ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் இந்த சபைக்கு. ஊடகத்தாரர்களை நாம் நம்ப தேவையில்லை. ஊடகத்தின் தர்மம் என்ன தெரியுமா? இஸ்லாம் சொல்லும், கசப்பாக இருந்தாலும் உண்மையை சொல், எங்கள் இஸ்லாம் சொல்லித் தரும் வழி. ஆனால் எங்கோ ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு மாட்டிறைச்சியை பிடிப்பதற்கு காலை பொழுதில் எட்டு மணி செய்தியில் ஏழு மணி செய்தியில் வெளியிடுகிறான். ஒரு முஸ்லிமின் வேற்றுமையை, ஒரு முஸ்லிமின் அநீதத்தை, ஒரு முஸ்லிமினுடைய கள்ள காதலிகை என்ற தவறான தகவல்களை பரப்புரை செய்வதற்கு பல ஊடகங்கள் கிளம்பிவிட்டது. ஓ முஸ்லிம் சமுதாயமே, ஓ எங்கள் நெஞ்சத்தில் குடியிருக்கும் அற்புதமான இந்து சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, சமயத்து நண்பர்களே, உங்களிடத்தில் ஒரு ஊடகம் இருக்கிறது. அந்த ஊடகத்தை தொடர்ந்து நீங்கள் செயலிழக்காமல் பயனுள்ள வழியில் நம்முடைய திருத்த வக்ஃபு திருத்த சட்டத்தை அவர்கள் திருத்தி தரும் வரை ஊடகத்தின் செயல்பாட்டோடு இருங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் வெற்றிமை தருவான். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹ்.